தனம் வீட்டுல இருக்காங்க. இருக்கும்போது பயங்கரமா அழறாங்க. தேம்பி தேம்பி அழுதுட்டே இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, இங்க பாரு தனம், அப்பா சொல்றத கரெக்டா கேளு, புரியுதா உனக்கு? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நல்லது தானே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படி தனத்துக்கு கோவமா வருது. இங்க பாருங்க, எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்றேன், எதுக்காக என்னை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னா ஆட்டோ ஓட்ட போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீ ஒரு பொண்ணா இருக்க, ஆட்டோ ஓட்ட போகணும்னு சொல்ற, ஏதோ உங்க மாமியார் வீட்டுல இருந்த, அவன் இறந்துட்டான் விடு, அதோட விட்டுறணும். இப்ப போய் ஆட்டோ ஓட்டிட்டு இருப்பேன்னு சொல்ற, அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, தெரியும்ல உனக்கு. அப்பா மாப்பிள்ளை பார்த்திருக்காரு, நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு போ, அதுதான் நல்லது. ஒரு பெத்தவங்களுக்கு பொண்ணு பண்ற விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை எனக்கு பண்ணி வைக்கணும்னு நினைச்சு எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு தனம் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ருக்மணி ஃபோன் பண்றாங்க. தனத்தோட அம்மா அட்டன் பண்ணி பேசுறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல தனத்தை வந்துட்டு நீங்க கூட்டிட்டு போனதெல்லாம் ஒரு வகையில நல்லதுதான், எப்படியாவது தனத்தை கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதிக்க வைங்க. தனத்தை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பையன் என்கிட்ட சொல்லியிருக்கான், நம்ம அவனையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ருக்மணி சொல்றாங்க. அதை கேட்டோடனே தனத்தோட அம்மா சொல்றாங்க, ஐயோ நான் போய் அவர்கிட்ட அதெல்லாம் பேசவே முடியாது, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க அவங்க யாருன்னு சொல்லிட்டு என்னை திட்டுவாரு, அதனால என்னால எதுவுமே பண்ண முடியாது. எங்களோட தூரத்து சொந்தத்துல ஒரு பையன் இருக்கான், அந்த பையனை தான் எங்க வீட்டுக்கார் பார்த்திருக்காரு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. என்ன இவங்க இப்படி சொல்றாங்க, ஐயோ தனத்துக்கு வந்து கண்டிப்பா கதிரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாம நினைச்சிருக்கோம், இங்க என்ன வேற மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நேரா போயிட்டு அவங்க அப்பா கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்பா அவங்க அப்பா மாப்பிள்ளை போட்டோ எல்லாத்தையும் பார்த்து காமிச்சிட்டு இருக்காரு. பாருங்க இது நல்லா இருக்கா அப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அப்பா ருக்மணி வராங்க. எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன். சரி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அப்படி பாக்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல தனத்துக்கு வந்துட்டு நீங்க கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தனத்துக்கு ஒரு பையன் இருக்கான், நல்ல பையன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே தனத்தோட அப்பாவுக்கு கோவம் வருது. அப்படியே பாக்குறாரு. நீங்க யாரு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, நான் பாத்துக்கிறேன், முதல்ல வெளியே போங்க அப்படின்னு கத்துறாரு. ருக்மணி அப்படியே அங்கிருந்து வெளியே வந்துடுறாங்க ரொம்ப வருத்தத்தோட. தனம் வந்து பேச போறாங்க ருக்மணி கிட்ட. அப்படியே தனத்தை கையை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு போறாங்க. தனம் வீட்டுக்குள்ள போயிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. கதிர் நடந்த எல்லாத்தையுமே கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தமா அவங்க மாமா கிட்ட சொல்றாரு, இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான், பாவம் தானோ, எங்கேயோ அவங்க மாமியார் வீட்டுல இருந்தாங்க, ஆட்டோ ஓட்டுறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போ அதுவும் இல்லை, என்னால அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க, எல்லாத்துக்குமே காரணமே நான் தான், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால தான் அவங்க மாமியார் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அதனால தனம் வீட்டை விட்டே போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. ராதிகா அவங்க அவங்க அத்தை எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க, எதுக்காக இப்படி தானே வீட்டை விட்டு வெளியே போனா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா விசாரிச்சுட்டு வந்து சொல்றாங்க அவங்க அத்தை கிட்ட. தனம் இங்க இருந்தாங்களாம், அவங்க மாமியார் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க, அதனாலதான் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க, அவங்க அப்பா அம்மா வீட்டுல தான் இருக்காங்க அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. ஏன் இவங்களுக்கு என்ன நடந்துச்சு, மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒத்துமையா தானே இருந்தாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதான் அத்தை ஒண்ணுமே புரியல, ஏதோ தப்பா நடந்திருக்கு அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க கதிர் நின்றுட்டே இருக்காரு. அங்க வந்து வராங்க, வந்து கேட்குறாங்க, இங்க பாருடா நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கல்யாணம்லாம் என்னால பண்ணிக்கவே முடியாதுமா, என் மனசுல தனமா தான் இருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்றாரு. அதை கேட்டோடனே அவங்க அம்மாக்கு அப்படியே கோவமா வருது. என்னது தனத்தை போய் கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா தனத்தை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. இனிமே ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, எனக்கு கோவப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாரு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ள போறாங்க. போயிட்டு ஒரு விஷ பாட்டில் எடுத்து அப்படி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்படியே மயங்கி கீழே விடுறாங்க. கதிர் பாக்குறாரு. பார்த்துட்டு ஓடி வர்றாரு. அம்மா என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்குறாரு. அம்மா வாமா ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே கத்திட்டே தூக்கிட்டு போறாரு. ஐயோ என்ன அத்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா எல்லாருமே சேர்ந்து அங்க ஓடி வராங்க.